இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
OH Tamil நேயர்களுக்கு வணக்கம். 2024 பிரதமரை தேர்ந்தெடுப்பதற்கான மக்களவை தேர்தல் வாக்கு எண்ணிக்கை காலை முதலே விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. தமிழகத்தினுடைய ரிப்போர்ட்டை இப்போ நம்ம பார்க்க இருக்கோம். தமிழகத்தில் திமுக 40க்கு 40, 39 40ல் ஏறி ஏறி இறங்கிட்டு இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா தருமபுரியும் விருதுநகர் தொகுதி இரண்டு தொகுதியுமே தான். விருதுநகர் தொகுதியில் விஜய் பிரபாகரனும் திமுக வேட்பாளருக்கும் இந்த முன்னிலை விவரங்கள் மாறி மாறி வந்து கொண்டிருக்கிறது. இப்போ 16வது சுற்று முடிவில் விஜய் பிரபாகரன் பின்னடைவை சந்திச்சிருக்கிறார். அதன் பிறகு இந்த பின்னடைவு என்பது நெடுநேரம் நீடிக்கிறது இல்லை. ஸோ அதனால் நமக்கு ஃபைனலாக தேர்தல் ஆணையம் கொடுக்கக்கூடிய ரிப்போர்ட்டை பார்த்தா தான் தெரியும். அது வரைக்கும் இப்போ வந்து இந்த முன்னிலை அப்படிங்கிறது திமுக வேட்பாளர் முன்னிலை அப்படிங்கிறது அப்படியே தான் இருக்குது. தருமபுரியிலையும் அதே மாதிரி தான் சௌமியா அன்புமணி அவங்க வந்து காலை முதலே இப்போ அது கிட்டத்தட்ட 15,000 வாக்குகள் வித்தியாசத்தில் தொடர்ந்து முன்னிலையில் இருந்தாங்க. அது பிற்பகலுக்கு பிறகு அந்த முன்னிலை நிலவரம் என்பது மாறி மாறி வந்து கொண்டிருந்தது. இப்போ 16வது சுற்றின் முடிவில் திமுக வேட்பாளர் தான் முன்னிலையில் இருக்காரு. ஆக மொத்தம் தமிழகம் மற்றும் புதுச்சேரி இரண்டு பகுதியும் சேர்த்து 40க்கு 40 திமுக கூட்டணி முன்னிலை வகிக்கிறது அப்படிங்கிறது தான் தற்போதைய நிலவரமாக இருக்கு. சரி, தமிழகத்துல மற்ற பிற கட்சிகளுடைய நிலவரங்களை பார்க்கலாம். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 4 முனை போட்டி இந்த முறை நிலவுகிறது. திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கூட்டணி, NDA கூட்டணியில் இருக்கக்கூடிய பாஜக, பாமக, அதன் கூட சேர்த்த இன்னும் சில கட்சிகள், அதே மாதிரி அதிமுக தனித்து போட்டி, நாம் தமிழர் அப்படிங்கிற கட்சி தனித்து போட்டி அப்படிங்கிற 4 முனை போட்டி தமிழகத்துல பொறுத்த வரைக்கும் இருந்துச்சு. இதுல வாக்கு சதவீதமும் கடும் போட்டியிலேயே தான் வந்திருக்கிறத இந்த வாக்கு எண்ணிக்கை முடிவுல நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். முதல் இடத்தை திமுக பிடித்திருக்கிறது. கிட்டத்தட்ட 40க்கு 40 அப்படின்னு முதல் இடத்தை பிடித்திருக்கிறது. பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணி 3,61,381 வாக்குகள் பெற்றிருக்கிறார். அதிமுக வேட்பாளர் அசோகன் 2,54,548 வாக்குகளுடன் மூன்றாவது இடத்துல இருக்கிறார். திமுக வேட்பாளர் தான் முதலிடத்துல இருக்கார். அதே மாதிரி தருமபுரியை பொறுத்த வரைக்கும் 19 சுற்றுக்கள் முடிவுல திமுக வேட்பாளர் மணி முன்னிலை வகிக்கிறார். பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணி இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காரு. அதற்கு பிறகுதான் அதிமுக வேட்பாளர் அவங்க எல்லாமே வராங்க. சரி, ஓவராலா பார்க்கும்போது பாஜக கூட்டணி என்ன பண்ணிருக்கு இந்த முறை அப்படின்னு பார்க்கலாம். ஏன் அப்படின்னா முதலிடம் ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக, இரண்டாவது இடம் அதிமுக அப்படிங்கிறத அந்த களத்தை நாங்க மாற்றுவோம், இரண்டாம் இடத்தை நாங்க பிடிப்போம், அதிமுகவை பின்னுக்கு தள்ளுவோம் அப்படிங்கிறது தான் பாஜக மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவருடைய ஒரு கருத்தாக இருந்தது. அது இப்ப நிறைவேறி இருக்கா அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். இரண்டாவது இடத்துக்கான அந்த போட்டியில முதலிடம் ஆல்ரெடி முடிந்துருச்சு. இரண்டாவது இடத்திற்கான போட்டியில அதிமுக 29 தொகுதிகளை கைப்பற்றியிருக்கு, பாஜக 10 தொகுதிகளை கைப்பற்றியிருக்கு. இது மூன்றாவது இடம், அதாவது திமுக முதலிடம், அதிமுக இரண்டாவது இடம், பாஜக மூன்றாவது இடம் அப்படிங்கிற ஒரு வரிசை தான் வந்திருக்கு. congress நான்காவது இடம் அப்படின்ற வரிசை தான் தமிழகத்துல இருக்கு. ஆனா இந்த முறை வழக்கத்திற்கு மாறாக நாம் தமிழர் கட்சி வந்து வாக்கு சதவீதம் அதிகரித்திருக்கிறத பார்க்க முடியுது. அதுவும் இரட்டை இலக்கத்துல அதிகரித்திருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட அவங்க 10% அதிகமாக வருவாங்க அப்படிங்கிறது தான் காலை முதலே நம்ம பார்த்திருக்கக்கூடிய அந்த வாக்கு எண்ணிக்கையின் அடிப்படையில தொகுதி வாரியாக பார்க்க முடியுது. குறிப்பா கரெக்டான வாக்கு சதவீதத்தை சொல்லணும் அப்படின்னா நம்ம தேர்தல் ஆணையம் நமக்கு வெற்றி அடிப்படையில நமக்கு கொடுத்தது பிறகுதான் சொல்ல முடியும். ஆனா மூன்றாவது இடத்தை சில இடங்கள்ல நாம் தமிழர் கட்சி பிடித்திருக்கிறது. பல இடங்கள்ல 50,000க்கும் அதிகமான வாக்குகளை நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர்கள் பெற்றிருக்காங்க. இதுவும் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். ஏன் அப்படின்னா நாம் தமிழர் கட்சிக்கு இந்த முறை அவங்களுடைய சின்னமான கரும்பு விவசாய சின்னம் வந்து கடைசி நேரத்துல அது வேறு கட்சிக்கு, கர்நாடகாவை சேர்ந்த வேறு கட்சிக்கு ஒதுக்கப்பட்டது. அதனால அவங்களுக்கு வேறு சின்னம் ஒதுக்கப்பட்டு அவங்க அந்த சின்னத்தை களத்துக்கு கொண்டு போய் இந்த முறை பல சவால்கள், என்ன ரைடு அப்படின்னு பல சவால்களை சந்திச்சுதான் இந்த தேர்தலை சந்திச்சிருந்தாங்க. அதுக்கு காரணமாகவும் அவங்க பாஜகவை தான் சொல்லியிருந்தாங்க. நாங்க வந்து தமிழகத்துல வளர்ந்துகிட்டே வரோம், மூன்றாவது இடத்த நாங்க பிடிச்சிருவோம், அதனால அந்த மூன்றாவது இடத்த பாஜக பிடிக்கணும் அப்படின்னா எங்களை அழிக்கணும், அதனால இது பாஜக பண்ணக்கூடிய வேலை தான் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய சீமான் அவர்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாரு. அதற்கு பதில் கருத்தா பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் பேசும்போது சொல்லியிருந்தாரு, ஒரு கட்சி தலைவர் கட்சியினுடைய சின்னத்தையே காப்பாற்ற முடியல, குறிப்பிட்ட நேரத்துல அப்ளை பண்ணாம தவற விட்டுட்டு இது அடுத்த கட்சி மேல குறை சொல்றாரு அப்படின்னு அவர் மேல ஒரு விமர்சனத்தை வச்சிருந்தாரு. அன்றிலிருந்து இப்போது வரைக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் பாஜகவிற்குமான கருத்து மோதல் தினம்தோறும் அரங்கேறி கொண்டுதான் இருக்கு. அதை நம்ம செய்தி வழியாக நம்ம தினமும் பார்த்துட்டு தான் இருக்கோம். இந்த வாக்கு சதவீதத்திலையும் இந்த மோதல்கள் நடைபெற்றிருக்கிறதையும் நம்மளால பார்க்க முடியுது. சரி, அதிமுக அதனுடைய இடத்தை தக்க வைத்திருக்கிறதா அப்படின்னா தக்க வைத்திருக்கிறதுன்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய பாமக வேட்பாளர் அன்புமணி, சௌமியா அன்புமணி வந்து அந்த தருமபுரி தொகுதியில வெற்றி பெற்று விட்டாங்க அப்படின்னு தான் முன்னிலையில இருக்காங்க அப்படின்னு தான் காலை முதலே பார்க்கப்பட்டது. அப்ப பாஜக வந்து ஒரு இடத்த தமிழகத்துல கைப்பற்றிருச்சு, ஆனா அதிமுக 0ல இருக்கு அப்படின்னு தான் காலையிலேருந்து பேசிட்டு இருந்தோம். ஆனா தற்போதைய நிலவரப்படி தமிழகம் மற்றும் புதுச்சேரியில 40க்கு 40 திமுக கூட்டணி பெற்றிருக்கும் வேளையில பாஜகவிற்கும் 0 தான், அதிமுகவிற்கும் 0 தான். ஆனா வாக்கு சதவீதம் அதிகரித்திருக்கிறது. யாருடைய வாக்கு சதவீதம் அதிகரிக்கிறது, அதன் அடிப்படையில தான் எந்த கட்சி இரண்டாவது இடம், எந்த கட்சி மூன்றாவது இடம் அப்படின்னு சொல்ல முடியும். அந்த வகையில வாக்கு சதவீதத்தின் அடிப்படையிலும் இரண்டாவது இடத்திற்கான வாக்குகளை பெற்றிருக்கிறதன் அடிப்படையிலும் அதிமுக தான் தற்போது வரைக்கும் இரண்டாவது இடத்துல இருக்கிறத நம்ம இதன் மூலியமா ஊர்ஜிதப்படுத்திருக்கலாம். சரி, பாஜக கூட்டணியில போட்டியிட்ட நட்சத்திர வேட்பாளர்களின் நிலைமை என்ன அப்படின்னா, வாண்டடா போய் எல்லாத்தையும் இழுத்துட்டு வந்து அண்ணாமலை தெருவில் விட்டுருக்காருன்னு தான் சொல்லணும். நம்ம அப்படிலாம் பேசக்கூடாது. அதனால அவங்க இரண்டாவது இடத்த கூட சில நபர்கள் பிடிக்கல, நான்காவது இடத்துல வந்து பாஜகனுடைய நட்சத்திர வேட்பாளர்கள் நான்காவது இடத்துக்கெல்லாம் தள்ளப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதுலாம் ஒரு வேதனையான விஷயம்தான். ஏன் அப்படின்னா, விருதுநகர் தொகுதியில போட்டியிட்ட ராதிகா சரத்குமார் அவங்களுடைய கணவரான நடிகர் சரத்குமார் வந்து நேற்று அங்க பிரதர்சனம்லாம் பண்ணியிருந்தாரு, மனைவி வந்து வெற்றி பெறணும் அப்படின்னு. அவங்களுடைய நிலைமை இன்னைக்கு என்னவோ நான்காவது இடத்துல இருக்கு. ஒரு நட்சத்திர வேட்பாளர், ஒரு நீண்ட நெடிய நடிகை, அனைவருக்கும் பிரபலமான ஒரு நபர் சரத்குமார் வந்து எலெக்ஷன் அந்த நேரத்துல வந்து கட்சியை அண்ணாமலையினோடு, அதாவது பாஜகவோடு இணைத்து கட்சியவே பாஜகவிற்கு கொடுத்து பாஜகவில் இணைந்தார். அப்படி இருந்தும் ராதிகா அவர்களுக்கு அது எதுவுமே கை கொடுக்கல அப்படிங்கிறது ஒரு வருத்தப்பட வேண்டிய விஷயம் தான். அது போக பாஜகவில் வேட்பாளர்களுக்கு பஞ்சமா என்னன்னு தெரியல. தமிழிசை சவுந்தரராஜன் இரு மாநிலத்திற்கு ஆளுநராக இருந்தாங்க. ஒரு மாநிலத்துக்கு ஆளுநர், ஒரு மாநிலத்துடைய துணைநிலை ஆளுநராக இருந்தாங்க. எல் முருகன், அதே மாதிரி நயினார் நாகேந்திரன் எம்எல்ஏவா இருந்தாங்க. இந்த மாதிரி அடுக்கிட்டே போல. அதோட கூட்டணியில வந்து இணைந்தவங்க டிடிவி தினகரன், ஓபிஎஸ் அவர்கள். ஓபிஎஸ் அவர்கள் 3 முறை முதலமைச்சராக இருந்தார். அவர் வந்து இந்த முறை பாஜகவோடு இணைந்து சுயேட்சை வேட்பாளராக களத்துல இறங்கினாரு. ஓபிஎஸ் சார்பாக அவருக்கு ஒதுக்கப்பட்டது ஒரே ஒரு தொகுதி தான். அவர் கூட இருந்தவங்களுக்கெல்லாம் எந்த தொகுதியும் ஒதுக்கப்படலை அப்படிங்கிற விரக்தியில இபிஎஸ் அணி ஓபிஎஸ் அணின்னு அதிமுக பிரிஞ்சதுக்கு பிறகு இபிஎஸ் இடமே கட்சி கொடி சின்னம் எல்லாமே போயிடுச்சு, ஓபிஎஸ் இடம் ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற நிலைமையில அவரோட இருந்த 4 பேரும் இவர் சுயேட்சை வேட்பாளராக களத்துல இறங்குறார் அப்படிங்கிற விஷயம் வெளியில தெரிய வந்ததும் அவங்களும் வந்து ஓபிஎஸ் இடமிருந்து விலகிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க வேண்டிய விஷயம் தான். ஆக மொத்தத்துல எல்லாரையும் தமிழிசை சவுந்தரராஜன், நயினார் நாகேந்திரன், டிடிவி தினகரன், அதே மாதிரி ஜான் பாண்டியன், இந்த மாதிரி எல்லாரையும் கூட்டிட்டு வந்து அவங்களுக்கெல்லாம் இரண்டாவது இடமே கிடைக்குமா அப்படிங்கிறது இன்னும் பல சுற்றுகள் இருக்கு. அதெல்லாம் முடிந்த பிறகுதான் தெரிய வரும். அவங்களுக்கு யாருக்குமே வெற்றி முகம் கிடைக்கல அண்ணாமலை உட்பட அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பா பார்த்தாகணும். அதோட ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கோயம்புத்தூர் தொகுதி நட்சத்திர வேட்பாளர்கள் அப்படிங்கிறது வேட்பாளரை பொறுத்து மாறும். நட்சத்திர தொகுதி அப்படின்னு ஒரு விஷயம் அரசியல் தேர்தல் நேரங்கள்ல வரும். அந்த தொகுதியில போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களுடைய முகங்களை வச்சு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கோயம்புத்தூர் வந்து நட்சத்திர தொகுதியா அறியப்பட்டது, ஏன்னா அண்ணாமலை போட்டியிட்டதுனால. ஆனா முன்பிருந்தே சொல்லிட்டு இருந்தாங்க, கோயம்புத்தூர்ல அதிமுக கொங்குல வந்து அதிமுகவிற்கு செந்தில் பாலாஜி அங்கிருந்து விலகி திமுகல இருந்தாரு. அதிமுகல வந்து இந்த உட்கட்சி மோதல், இதனால அதிமுகவினுடைய அந்த பவரை இழந்து விட்டது. அதனால பாஜக வந்து இந்த முறை வெற்றி பெறும் அப்படிங்கிறதான் அவங்களுடைய பாயிண்டா இருந்தது. ஆனா மூத்த அரசியல் பத்திரிகையாளர்கள் சொல்லிக் கொண்டது என்ன அப்படின்னா, இரண்டாவது இடம் கிடைக்குமா பாஜகவிற்கு அப்படிங்கிறதா இருந்துச்சு. அதே மாதிரி இரண்டாவது இடத்தை கோயம்புத்தூர்ல தக்க வச்சிருக்காரு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை. அவர் ஏற்கனவே சட்டமன்ற தேர்தலில் அரவக்குறிச்சி தொகுதியில போட்டியிட்டாரு. பட் அங்க அவர் வெற்றி பெறல அப்படிங்கிறத திமுகவினரும் சரி, எதிர்த்தரப்புல இருக்கவங்களாம் சரி, ஏதாவது தீவிரமான அரசியல் பேசும்போது ஒரு வெற்றி அரசியல்ல போட்டியிட்டு ஒரு கவுன்சிலராக கூட வெற்றி பெறாத ஒரு நபர் எங்களை விமர்சிப்பதா அப்படின்னு ஒரு கருத்தை முன்வைப்பாங்க. அந்த கருத்து இன்னும் தொடரும். இந்த தேர்தலையும் அந்த கருத்துக்கு மாற்று கருத்து இல்லை அப்படிங்கிறது இந்த வாக்கு எண்ணிக்கையின் மூலமா தெரிய வந்திருக்கு. கிட்டத்தட்ட 52,097 வாக்குகள் வித்தியாசத்துல அண்ணாமலை அவர்கள் பின்னடைவை சந்திச்சிருக்கிறார் திமுக வேட்பாளரான கணபதி ராஜ்குமாரிடம். கணபதி ராஜ்குமார் வந்து முன்னாடி என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, கணபதி ராஜ்குமார் ரொம்ப ஆக்டிவாவே இல்லை, ரொம்ப அமைதியா இருக்கார், யாரோடையும் பழக மாட்டேங்கிறார், பேச மாட்டேங்கிறாரு, களத்திலேயே அவரை பார்க்க முடியல, அதனால திமுகவிற்கான வெற்றி வாய்ப்பு குறைவுதான். அண்ணாமலை, அதாவது பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைக்காக இந்த கணபதி ராஜ்குமார் அப்படிங்கிற வேட்பாளரை திமுக இறக்கி இருக்கிறது, கோவை தொகுதியை திமுக பாஜகவிற்கு விட்டு கொடுத்து விட்டது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை வந்து எல்லாருமே பேசிக்கிட்டு இருந்தாங்க. பட் அதற்கு மாறாக தான் இந்த வாக்கு எண்ணிக்கை முடிவு தற்போது வரைக்கும் முன்னிலையில் இருக்கக்கூடிய அந்த நிலைமையை வந்து காட்டுது. அதோட அதிமுகவின் வேட்பாளர்கள், அதிமுகவின் பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி பதவியேற்று முதன்முறையாக இந்த தேர்தலை சந்திக்கிறாரு. அப்படி சந்திக்கும் போது எல்லாருமே கிட்டத்தட்ட 90% புது முகங்களாக இருக்காங்க வேட்பாளர்கள்லாம். எப்படியும் அதிமுக இந்த முறை வெற்றி பெறாது அப்படிங்கிறத முன்கூட்டியே தெரிந்து கொண்ட எடப்பாடி பழனிசாமி எதுக்கு வேஸ்டா வந்து செலவு பண்ணணும் அப்படிங்கிறதுனால புதுமுகங்களை இறக்கியிருக்காரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருந்தது. பட் அதிமுக தரப்புல நம்ம மூத்த முன்னாள் அமைச்சர்கள்ட்ட எல்லாம் நம்ம பேசும்போது அவங்க சொன்னது என்ன அப்படின்னா, எங்களுடைய இலக்கு 2026 தான், இப்போ 2024 எங்களுடைய இலக்கு கிடையாது. அப்படி இருந்தாலும் புதுமுகங்களை இறக்கினாலும் ஜெயலலிதா அம்மா பாணியில, மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா பாணியில புதுமுகங்களை நாங்க சவாலாக தான் இறக்கியிருக்கோம். இந்த முறை கண்டிப்பா எங்களுடைய வாக்கு சதவீதம் உயரும் அப்படிங்கிறதா அவங்களுடைய பார்வையா இருந்துச்சு, கருத்துக்களா இருந்துச்சு. சரி, இப்போது வரைக்கும் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில 40க்கு 40 திமுக கூட்டணி அப்படிங்கிற ஒரு நிலைதான் நீடிக்குது. ஜூன் 4க்கு பிறகு அதிமுகவில் குழப்பம் வரும், தலைமை மாற்றம் வரும் அப்படின்லாம் பேசப்பட்டது. பட் அந்த சம்பந்தப்பட்ட நபர்கள் SP Velumani, Sengottaiyan அவங்க எல்லாருமே செய்தியாளர்களை சந்திச்சு விளக்கம் கொடுத்துட்டாங்க. பட் ரிசல்ட்டும் வர இன்னும் சற்று நேரம் தான் இருக்கு. இந்த தேர்தல் முடிவு அறிவிப்புகளுக்கு பிறகு ஆட்சி எல்லாம் பொறுப்பேற்ற பிறகு என்ன மாற்றங்கள் எங்க எல்லாம் நடக்க இருக்கு, பாஜக என்னவெல்லாம் நடக்க இருக்கு, அதிமுக என்னவெல்லாம் நடக்க இருக்கு, திமுகவில் என்ன மாற்றங்கள்லாம் நடக்க இருக்கு, யாரெல்லாம் பொறுப்பேற்க இருக்காங்க, யாரெல்லாம் வந்து அந்த பொறுப்பு துறைகள் வந்து மாற்றப்பட இருக்கு. ஏன்னா திமுகவில் இந்த ஜூன் 4 தேர்தல் ரிசல்ட்டுக்கு பிறகு துறைகள் மாற்றப்பட இருக்கு அமைச்சர்களுக்கு அப்படிங்கிற ஒரு முக்கிய விஷயமும் இருக்கு. அதையெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த தமிழ்நாடை பத்தி பேசும்போது முக்கியமான ஒரு விஷயத்தையும் பதிவு செய்யணும். ஜம்மு காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் தேசிய மாநாட்டு கட்சியை சேர்ந்த ஃபரூக் அப்துல்லா மகன் உமர் அப்துல்லா அவர்கிட்ட சுயேட்சை வேட்பாளர்கிட்ட அவர் தோல்வி அடைஞ்சிருக்காரு. அதாவது முன்னாள் முதல்வர்கள் இருவருமே உமர் அப்துல்லா, மெஹபூபா முப்தி இருவருமே ஜம்மு காஷ்மீர்ல தோல்வியை சந்திச்சிருக்காங்க அப்படிங்கிறதும் நம்ம தற்போதைய கள நிலவரமா இருக்கு. சரி, நம்ம மீண்டும் இன்னும் பல செய்திகளோடு நாளை சந்திக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.